நீ அரசியல் எதுக்கு எடுத்துக்கீங்க? எதுக்கு நீ வச்ச? நீங்க ஒழுங்கா இருக்கிற ஒழுங்கா இருக்கு. என் கூட நீங்க அடி மூஞ்சிலெல்லாம் உடச்சு நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன்? என்ன பண்ணுவ? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண என்னை பண்ணு? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண என்னை பண்ணு? என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண என்னை பண்ணு?
கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்த மக்களை கள்ளக்குறிச்சி கண்ணாபுரம் சென்று பார்க்க சென்ற நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அவரது குடும்பத்தை பற்றியும் இழிவாக பேசிய முகிலனை நேரில் சந்தித்த போது ஏன் என் குடும்பத்தை பற்றி பேசினேன்னு கன்னத்தில் அறைந்து முகிலன் மூக்கையும் உடைத்தது சாட்டை துரைமுருகன் தான். ஆனால் இந்த திராவிட ஊடகங்கள், திராவிட மாமா பையங்கிற இந்த யூடியூப் பூடர்ஸும் இந்த கரிகாலனும் இவர்கள் சாட்டையை வந்து முகிலன் அடித்து விட்டார் என்று சாட்டையை இழிவுபடுத்தும் நோக்கில், நாம் தமிழர் கட்சியை இழிவுபடுத்தும் நோக்கிலும் தொடர்ச்சியாக முகிலனை வைத்து பேட்டி எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மைத்தன்மையான இந்த காணொளி வந்து இப்பொழுது வெளியாகி சமூக வலைதளங்கள் எங்கும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சாட்டை துரைமுருகன் அவர்களால் முகிலன் வந்து அறை வாங்கியிருக்கிறார், மூக்கு உடைப்பட்டு இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த திராவிட மாமா பயல்கள் பரப்பும் அவதூறு செய்திகள் பொய் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளி பதிவில் சந்திப்போம். நன்றி.